From bottom my heart சொல்றேன் நான், ரொம்ப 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 நன்றி இந்த இவ்வளோ பெரிய ஒரு சக்சஸ் நீங்க கொடுத்ததுக்கு. அண்ட் தமிழ்நாட்டு மக்கள் அண்ட் ஓவரால் எல்லாரோட அந்த சினிமா லவர்ஸ் அவங்க எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஆஹ் அவங்க வந்து என்னைக்குமே ஒரு நல்ல கண்டென்ட்டை வந்து விட்டு கொடுத்ததாகவே இல்லை. அது வந்து திரும்ப திரும்ப அதை அவங்க ப்ரூவ் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. எவ்ரி சிங்கிள் டைம் ஒரு நல்ல படம் வரும்போது அது அந்த சக்சஸை வந்து அவங்க அந்த டீமுக்கும் சரி அந்த படத்துக்கும் சரி கரெக்டான அங்கீகாரத்தை வந்து என்னைக்குமே தவற விட்டதில்லை. ஸோ அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அண்ட் அபி அந்த டைரக்டரோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படம் இது. ஆஹ் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அபி, உன்னோட சக்சஸை நான் பார்க்கும்போது it's very happy. நிஜமா ஒரு தம்பி ஒரு தம்பி ஜெயிச்சா எப்படி இருப்பேனோ அந்த சந்தோஷம் எனக்கு நிஜமாவே இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் அவன் கதை சொல்லும் போதே ஐ ஐ I thought இந்த படம் வந்து டெஃபினட்டா ஒரு ஒரு பிளாக் பஸ்டர் அப்படிங்கிறத வந்து நான் யுவராஜ் கிட்ட நான் சொன்னேன், எங்க இது பிளாக் பஸ்டர் இந்த படம் அப்படிங்கிற மாதிரி. அது இவ்வளோ பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டரா பிரஸ், மக்கள், மீடியா எல்லாரும் சேர்ந்து பண்ணி கொடுப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. It's such a big hit for us. ரொம்ப சந்தோஷம் அது. ரெண்டாவது சசிகுமார் சார். சசிகுமார் சார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வந்து அவரோட தம்பி வந்து எனக்கு ரொம்ப பழக்கம். அப்படிதான் எனக்கு சசிகுமார் சார் வந்து நான் ஒரு வாட்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரைக்கு போயிருந்தேன். அப்போ சசிகுமார் சார் வந்து ஒரு ஷூட்ல இருந்துட்டு இருந்தாரு. ஸோ ஒரு வாட்டி போய் பார்த்து போட்டோ எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க தம்பி கூட நான் கிளம்பி போனேன். அப்போ அவர் வீட்டுக்கு போயிட்டு அவங்க ஒய்ஃபு, அவங்க குட்டி பையன், அப்போ ரொம்ப குட்டி பையனா இருந்தார் அவர், அவரெல்லாம் பார்த்து பேசிட்டு வந்தேன். ஸோ அப்படி இருந்தேன்னா இன்னைக்கு சசிகுமார் சாரை வச்சு ஒரு படம் அவர் எங்க எங்க பேனர்ல வந்து பண்ணி கொடுத்தார் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெரிய பெருமை. And I'm so happy. Sasikumar sir வந்து எப்படி சொல்லணும்னா செட்ல வந்து அபிக்கு வந்து ரியல் அப்பா ஒருத்தர்னா ரியல் அப்பா வந்து சசிகுமார் சார் தான். ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து எல்லாமே அவனுக்கு எல்லாமே நிறைய விஷயங்கள் கத்துக் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ சசிகுமார் சாருக்கு ரொம்ப thanks sir. நீங்க வந்து ஒரு ஒரு அப்பா ஃபிகர் எங்களுக்கு. Thank you for thank அப்பா ஃபிகர்னா ஃபிகர் இல்லை சார், அப்பா அந்த மாதிரி ஒண்ணு. And Simran ma'am, I am a big fan of Simran ma'am. இங்க வேற என்ன சொல்றது? ஓ அப்படியா? So Simran ma'am, Simran ma'am வந்து நான் வந்து சிம்ரன் மேம்க்கு மிகப்பெரிய ஃபேன் நான். ஏன் இல்லை, ரொம்ப ரொம்ப பெரிய ஃபேன் நான் அவங்களுக்கு. ஸோ நான் வந்து மேம் கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருந்தேன். நான் செவன் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்னு நினைக்கிறேன். அப்போதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா மேம் வந்து எங்க நாகர்கோவிலுக்கு வந்திருந்தாங்க. கிச்சா வயசு பதினாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் படத்துக்காக. அப்போ மேம் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே நான் லஞ்ச் பீரியட்ல இருந்து கிளாஸ் கட் பண்ணிட்டு போயிட்டேன் மேமை பார்க்கறதுக்கு. அப்போ கேரவன் எல்லாம் இருக்குது. எனக்கு இந்த வடிவேல் சார் வந்து ஒரு படத்துல ரஜினி சாரை பார்க்கறதுக்கு என்னெல்லாம் கஷ்டப்படுவாரோ அந்த மாதிரி அங்க ஓடுறோம் இங்க ஓடுறோம், எங்க மேமை பார்க்க முடியல அப்படின்னு பார்த்தா அங்க ஒரு கிளாஸ்ல வந்து ஒரு எல்லோ கலர் சாரி போட்டு மேம் வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜன்னல் ஓரமா அப்படி பார்த்தோம்னா அந்த ஃபீல்டு இருக்கும், ஃபீல்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் திடீர்னு ஒருத்தர் தள்ள அங்க யாரும் நிக்கிறா அப்படி இப்படின்ட்டாங்க. சரி குடு குடுன்னு ஓடி சிம்ரன் மேம் பார்த்துட்டோம்னு சொல்லிட்டு செவன்த் செவன்த் பீரியட்ல வந்து போய் உட்காந்து நான் சிம்ரன் மேம் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு சொல்லி சும்மா கதை அடிச்சு விட்டேன். பார்த்தேன் ஆக்சுவலி நிஜமா. அப்புறமா அவங்ககிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கினேன், இந்த பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நான் காமிச்சேன். ஆனா நான் வாங்கல, சும்மா போய் சொன்னேன் பசங்கள்கிட்ட, டேய் காட்டு சிம்ரன் மேம் ஆட்டோகிராஃப் காட்டுக்கு அப்படின்னாங்க. அது வர்ற வழியில பறந்துடுச்சுடா அப்படின்னு சின்ன வயசுல அப்படி போய் சொல்லி பார்த்த ஒரு மேம் தான் அவங்க. நான் அவங்க இந்த படத்துல எங்களுக்கு வந்து நின்று நடிச்சு கொடுத்து இப்போ எனக்கு ஒரு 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 நல்ல ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி எங்க கிட்ட எல்லாரும் பழகுறது ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த யூனிவர்ஸ் வந்து இன்னும் என்னென்ன எனக்கு வச்சிருக்குதுன்னு எனக்கு தெரியல. So I am very thankful for that. And Sean Roldan ஐயா ரொம்ப ரொம்ப ஒரு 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 புனிதமான ஒரு ஒரு நபர் மாதிரி, ஒரு பியூர் ஹார்ட் அந்த ஆளு. ஸோ ப மியூசிக் எல்லாம் போட்டு முடிச்சு நான் கேட்டேன் நிறைய வாட்டி, பாட்டெல்லாம் கேட்கும் போது எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் எமோஷன் பாட்டை வந்து படத்தில் நிறைய ஒர்க் ஆயிருக்கும், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ படத்தோட ரிலீஸ்க்கு ஒரு டூ டேஸ் பிஃபோர் வந்து நான் மிக்சிங் எதுக்கு நான் போயிருந்தேன், நான் போனதே கிடையாது, நான் போயிருந்தேன். அப்போ போகும்போது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருந்துட்டு இருந்தேன். அப்போ டக்குன்னு சொன்னார், ஐயா இந்த இடத்துல இந்த இந்த மியூசிக் உங்களுக்கு நான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு விஷயம் பண்ணாரு. எனக்கு அது வந்து பிரமிப்பா இருந்தது, என்ன டக்குன்னு இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு நமக்கு அப்படிங்கிற மாதிரி. Thanks ஐயா, thank you so much. And அதுக்கப்புறமா இந்த படம் முடியும் போது இந்த ரோலிங் கார்டு போட்டுட்டு இருப்பாங்க. அப்பதான் அவர் ஒரு ஒரு விஷயம் என்கிட்ட சொன்னாரு, இந்த படம் வந்து டோட்டலி ஒரு பாசிட்டிவ் படம் இல்லையா. ஸோ அப்போ நம்ம வந்து இந்த ரோலிங் கார்டு போடும்போது நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, அந்த ஒரு நாதஸ்வரம் மியூசிக் மாதிரி வச்சு மக்கள் வெளியே போகும்போதும் ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியோட வெளியே போகட்டும் அப்படின்னு சொல்லி நான் இந்த ஒரு இதை வச்சிருக்கேன், கவனிச்சிங்களா இதை அப்படின்னு கேட்டாரு. நான் அப்ப என் மைண்ட்ல மைண்ட்ல யோசிச்சது வந்து ஜீனியஸ் இந்த ஆளு. ஸோ ஒரு பாசிட்டிவான படத்துக்கு இதுக்கு மேல ஒரு ஒரு விஷயத்த வந்து, அதாவது ரோலிங் கார்டு, அது படத்துல படம் முடிஞ்சிடுச்சு, ரோலிங் கார்டுல வந்து இப்படி ஒரு விஷயத்த மக்கள் இறங்கி போகும்போது அந்த நாதஸ்வரத்தோட மியூசிக்கோட போகும்போது அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட மக்கள் வெளியே போகணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து ஜீனியஸ் ஐயா, ஜீனியஸ். அது அது விளையாட்டு விஷயமா இல்லை. Thank you sir, thank you so much.